சந்திரன் சார்ந்த 15 நாட்களின் ஐந்தாவது நாள் பஞ்சமியை குறிக்கிறது. பஞ்சமி என்பது ஒரு பக்ஷத்தில் 15 நாட்கள் ஐந்தாவது திதி நாள் ஆகும். இது வளர்பிறை கட்டத்தின் சுக்லபக்ஷம், தேய்பிறை கட்டத்தின் கிருஷ்ணபக்ஷம். பஞ்சமி திதி வகைகள்: வசந்த பஞ்சமி, விவாக பஞ்சமி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, பிற பஞ்சமி. மாசி மாதங்களில் வளர்பிறையில் வருவது வசந்த பஞ்சமி. இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபடுவதன் மூலம் கல்வி, கலைகள், இசை போன்றவற்றில் சிறந்து விளங்கலாம் என்று நம்பப்படுகிறது. விவாக பஞ்சமி மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் ராமர் மற்றும் சீதையின் திருமணத்தை குறிக்கும் நாள். திருமணத்திற்காக காத்திருக்கும் நபர்கள் இந்த நாளில் வழிபாடு செய்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. நாக பஞ்சமி ஆடி மாத வளர்பிறையில் வருவது நாக பஞ்சமி. நாகர்களை வணங்குவதன் மூலம் நாக தோஷம் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும், கணவன் ஆயுள் அதிகரிக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நாக பஞ்சமி குறித்த புராண கதைகளும் உள்ளன. கிருஷ்ணர் காளிங்கன் என்ற பாம்புடன் சண்டையிட்டு வெற்றி பெற்ற நாள் என்றும், ஒரு பெண்ணின் அண்ணன்களை நாகம் கொன்றதாகவும், இறைவனின் அருளால் அவர்கள் உயிர் பெற்றதாகவும் ஒரு கதை கூறுகிறது. மேலும் நாகர்கள் சாபம் நீங்க பெற்ற நாளாகவும் நாக பஞ்சமி கருதப்படுகிறது. கருட பஞ்சமி ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி கருட பஞ்சமி. கருட பகவான் பிறந்த நாளாகவும் விஷ்ணுவின் வாகனமாகிய கருடனை வழிபடும் நாளாகவும் கருதப்படுகிறது. ரிஷி பஞ்சமி விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் வரும் ரிஷி பஞ்சமி அன்று புனித நதிகள், குளங்கள் அல்லது பிற நீர்நிலைகளில் தலைமுழுகி குளிப்பது ஒரு முக்கிய சடங்கு ஆகும். இது சப்த ரிஷிகளான பாரம்பரிய வழிபாடு காஷ்யபர், அத்ரி, பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், கௌதமா மகரிஷி, ஜமதக்னி மற்றும் வசிஷ்டர் பாரம்பரிய வழிபாடு நாள். கேரளாவின் சில பகுதிகளில் இந்த நாள் விஸ்வகர்மா பூஜையாகவும் அனுசரிக்கப்படுகிறது. பிற பஞ்சமி அனைத்து பஞ்சமி நாட்களிலும் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம்.